Hello friends, welcome to Taj Mahal samayal. இப்போ நம்ம பூரியை கிழங்கு மசாலும் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு தக்காளி, 2 வெங்காயம், 3 உருளைக்கிழங்கு, 4 பச்சை மிளகாய். இது உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ மசாலா செய்யலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போடலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வதக்கணும். கொஞ்சம் மல்லித்தழை போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் மசாலா பேஸ்ட்டாக போட்டால் வாசனை, கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சுற்றி வேகும். வெங்காயம்லாம் கொஞ்சம் மசிங்கன்னா போதும். உருளைக்கிழங்கு வேக வச்சு போடலாம்.
இப்போ வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுட்டு சோழிட்டு மசிச்சு. இப்போ இதுக்கு உருளைக்கிழங்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட செய்யலாம். அதுக்கு கொஞ்சம் கடல மாவு போட்டு கரைச்சி ஊற்றிட்டோம்னா கிழங்கு மசாலா நல்லா இருக்கும். கொஞ்சம் கட்டுப்படியாக நம்ம வீட்டில் நிறையா பேர் இருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் தாராளமாக கடல மாவு போட்டு கரைச்சி ஊற்றிடலாம். ஊற்றிட்டோம்னா நல்லா இருக்கும். நல்லா கொத்தும். நல்லா கொதிச்சுச்சுன்னா.